தன்னுடைய உயிரை கொடுத்து ஐயப்பனை காப்பாற்றிய பக்தனை பற்றி உங்களுக்கு தெரியுமா? 1902 மாலை நேரம், சன்னிதானம் மூடும் நேரம். காற்று வேகமாக வீசிட்டு இருந்தது. யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல ஐயப்பன் கோவில் தீப்பிடிக்க ஆரம்பிக்குது. ஐயப்பன் கோவில்ல வேலையாட்கள் எல்லாருமே அந்த தீயை அணைக்க ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. எவ்வளவு முயற்சி செய்தும் அந்த தீயை அணைக்க முடியல. காரணம், அந்த காலத்துல கோவில் முழுக்க மரத்தால செய்யப்பட்டிருந்தது. வேக வேகமாக பரவிய அந்த தீ கருவறைக்குள் போயிடுச்சு. அந்த கட்டுக்கடங்காத தீயை யாராலும் தடுத்து நிறுத்த முடியல. கொஞ்சம் கொஞ்சமாக விடிய ஆரம்பித்தது. அதே நேரத்துல நெருப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக தணிய ஆரம்பித்தது. அந்த கோவிலுக்குள்ள இருந்த எல்லாருமே கருவறையில் இருக்கும் ஐயப்பனுக்கு என்னாச்சு என்று வேக வேகமாக சென்று பார்க்கறாங்க. கருவறைக்குள் ஐயப்பனை கட்டிப்பிடித்த மாதிரி ஒரு உருவம் நெருப்புல வெந்து போய் இருந்தது. அது வேற யாரும் இல்ல, அந்த கோவிலில் வேலை செஞ்சிட்டு இருந்த வேலையாள் தான். அவர் ஐயப்பர் மேல வச்சிருக்கிற பக்தியை பார்க்கும்போது உடம்பே மெய்சிலிர்த்து விட்டது.